ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். மதுரை நகரத்தார் மகளிர் சங்கத்தினர் ஒவ்வொரு மாதமும் மக நட்சத்திரத்தை முன்னிட்டு மதுரை நகர விடுதியில் திருவாசக முற்றோதலை மிக சிறப்பாக நடத்துவாங்க. அதில் உறுப்பினர்கள் நல்லா திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பாங்க. அந்த வகையில் வைகாசி மாத மக நட்சத்திரமான நேற்று என் கணவருடைய 73வது பிறந்த நாளை முன்னிட்டு நானும் ஒரு உபயதாரராக பங்கு பெற்றேன். அந்த மக நட்சத்திர நிகழ்வினில் நடைபெற்ற சில முற்றோதல் பாடல்களை இந்த வீடியோவில் நாம் காணலாம் வாங்க.
ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய. கிளியனார் கிளவி அஞ்சேன் அவர்கிளி உருவனஞ்சேன் எளிய நீர் ஆடுமே ஏதியன் பாதம் நன்னி குடிகுலாம் கண்ணராகி கொடுத்தடுத்து புகழ்
அழியாதவரை கண்டால் அம்மனா அஞ்சுமாறே.
ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய. பிணியெல்லாம் பருகும் அஞ்சேன் பிறப்பினோடு இறக்கும் அஞ்சேன் துணியிலா அணிநாதன் தொழுவரோடு அழகியம்மா.
பிணியிலம் விளங்கு காணா சேவடி பரவி வெண்ணி அணியில்லாதவரை கண்டால் அம்மனா அஞ்சுமாறே.
ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய. வாழெல்லாம் எரியும் அஞ்சேன் கரைபுரண்டு மஞ்சள் தோளெல்லாம் நீட்ட நீட்ட சொல்பதம் கடந்தவன்
தாழலாம் அறைகள் ஏத்தி தடமலர் புனைவினை ஆளலாதவரை கண்டால் அம்மனா அஞ்சுமாறே.
ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய. அகைவிலா கலியும் அஞ்சேன் சாதலை முன்ன மஞ்சள். ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய. தரிசெரு களிறு மஞ்சேன் தடம்பிழி உடுவை அஞ்சேன் பெரிகமல சடையனவர் விண்ணவர் நன்ன மாட்டா.
செறிதரு கடல்கள் ஏறி சிறந்திரு மாட்டா அறிவில்லாதவரை கண்டால் அம்மனா அஞ்சுமாறே.
ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய. மஞ்சுளாம் உருவம் அஞ்சேன் மன்னரோடு உறவும் அஞ்சேன் தஞ்சமே அமுதமாக்கும் தம்பிரான் எம்பிரான்.
செஞ்சவே ஆண்டு கொண்டான் திருமுட்டம் மாட்டார் அஞ்சுவார் அவரை கண்டால் அம்மனா அஞ்சுமாறே.
ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் ஓம்
சிவாய. கோணிலா வாழியங்கே கூட்டுவன் சீலமதை நீணிலா அணையினானை இணைந்து நைந்து ஊழினைக்கு
வாழிலாம் கண்ட சோழ வாழ்த்தி நின்று ஏத்தமாட்டார். ஆளலால் அவரை கண்டால் அம்மனாம்
அஞ்சுவாரே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. சீரா திருவையாறா போற்றி.
மாணிக்க வாசகர் மலரடிகள்
போற்றி போற்றி.
வாதூரமர்ந்த அரசே போற்றி.
சீரா திருவையாறா போற்றி.
மாணிக்க வாசகர் மலரடிகள்
போற்றி போற்றி.
துணிந்த பத்து முக்தி களத்து நகர்த்து தோடி
அரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊற்றை தனக்கு வம்பென படுத்தன் குடிமுழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே.
செம்பொருள் துணிவே சீருடை கடலே செல்வமே சிவபெருமானே எம்பொருள் துன்னை சிக்கன பிடித்து எங்கள் தருளுவதினியே.
இடைவிட உணர்ந்த விண்ணவர் கோவே வினையே நுழையவன் பொருளே முடைவிட அடியே மூத்தர மண்ணாய் முழு புழு துறம்பையில் கிடந்து
கடைபட வண்ணம் காத்தனை ஆண்ட கடவுளை கருணை மகளே இடைவிடா உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கள் தருளுவதினியே.
அம்மையே அப்பா ஒப்பில மணியே அன்பில் விளைந்த அமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் முழுத்தலை முளையனை தனக்கு.
செம்மையாய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கள் தருளுவதினியே.
அருளுடை சுடரே அளித்ததொரு கனியே பெருந்திரள் அருந்தவர் அரசே பொருளுடை அழகே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே.
பெருவிடக்கடியார் சிந்தையில் புகுந்த செல்வமே சிவபெருமானே திருவிடலுன்னை சிக்கன பிடித்து எங்கள் தருளுவதினியே.
ஒப்பனமில்லா ஒருவனை அடியே உள்ளத்துள் ஒளிகின்ற ஒளியே மெய்ப்பதம் அறியா வீணையே விழுமியதடைந்ததொரு அன்பே.
செப்புதற்கரிய செழுஞ்சுடர் மூட்டி செல்வமே சிவபெருமானே இடைவிடத்துன்னை சிக்கன பிடித்து எங்கள் தருளுவதினியே.
அவரை மனமே கோயிலாக கொண்டான் அளவிலா ஆனந்தம் அருளி திரவியே அழுத்தன் குடிமுழுதாண்ட விண்ணக பெரிய பொருளே.
இரவிலே கண்ட காட்சியே அடியே செல்வமே சிவபெருமானே இரவிலே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கள் தருளுவதினியே.
பாசமே அறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியேன் தருவேன்.
பூசனை உணர்ந்து சிந்தையில்
புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே.
தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஈசனே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கள் தருளுவதினியே.
அத்தனை அண்ட அண்டமாய் நின்ற ஆதியே யாதுமதில்லா சித்தனை பத்த சிக்கன பிடித்த செல்வமே சிவபெருமானே.
இருந்தா கொடுங்க
இத்தனை எல்லா உயிருமாய் படைத்து பிழைத்தவை
அவங்க நாலு பேரும் கொடுக்கணும்.
அது எங்க செட்டியார் உங்க
அல்ல
என்னதெல்லாம் எடுத்துட்டேன்,
செட்டியார்லாம் வந்திருக்காங்க.
எத்தனை உன்னை சிக்கன பிடித்தேன்
என்னதெல்லாம் எடுத்துட்டேன், இன்னும் ஒன்று வேணும்.
என்னது?
எங்கள் தருளுவதினியே.
பிஸ்கட் பாக்கெட்டு.
எனக்கு என் பைக்குள்ள போட்டிருக்குல்ல
உங்க செட்டியார் நான் என்னதையும் அவியலையும் கொடுத்துட்டாங்க. உங்க செட்டியாருக்கு இந்த நாலு.
ஒன்று கொடு. அரே, எனக்கு என் பேக்குக்குள்ள போட்டு போய் எங்க செட்டியாருக்கு
தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. நான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கள் தருளுவதினியே.
அண்ணனுக்கு அந்த வடிவேலு அந்த செட்டியார்
இருந்தா கொடுக்க முடியாது, பரவாயில்ல.
பரவாயில்லையா?
வர்றவங்களுக்கு கொடு.
துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்கம் தொடக்கலம் அறுத்தல் தோழி. இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கள் தருளுவதினியே.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கூடலிலங்கை குருமணியே போற்றி. போற்றி போற்றி.
மனத்தேனை இன்னித்து என்னுருக்கி கடம்புகள் சுவை எனக்கு காட்டினையும் கடலினைகள்.
ஒரு குதிரை உலவு சடை உடையானே நரிகளெல்லாம் பெருங்குதிரை ஆக்கியவாறு அன்றே உன் பேரருளே.
அண்ணார்ந்த மொழி மங்கை பங்காணி நாளானார்க்கு உண்ணார்ந்த ஆரமுதே உடையானே அடியேனை.
அண்ணாத்த பிறப்பறுத்திட்டு ஆழ்வாய் நீ வா என்ன கண்ணார உய்ந்தவாறு அன்றே உன் கடல் கண்டே.
அதமினி யான் பிறப்பில் இறப்பென்னும் அருநரகில் ஆர்தமலம் இன்றியே அழுந்திருந்து ஆயா என்று.
போதமலி நஞ்சுண்ட உடையானே அடியேற்குன் பாதமலர் காட்டியவாறு அன்றே என் பரம்பரனே.
பச்சைத்தாழ் அறவாட்டி படசடையாய் பாதமலர் உச்சத்தார் பெருமானே அடியேனை உய்ய கொண்டு.
எச்சத்தார் சிறு தெய்வம் ஏத்தாதே அச்சோயன் சித்தத்தார் உய்ந்தவாறு அன்றே உன் திறம் நினைந்தே.
கற்றறியேன் கலைஞானம் கசிந்துருகேன் ஆயிடினும் மற்றறியேன் பிற தெய்வம் வாக்கியலால் பாற்கடல் வந்து
பெருமான் விருந்தே பெருமானே பொத்தமிசு நாட்டிடுமாறு அன்றே பொன்னருளே.
பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர் தூர நன்றுமே நின்னருளால்.
பெருமானே உடையானே அடியேனே அன்றே ஆண்டவாறு அன்றே மறந்தமுதே.
தென்பாலை பிறப்பறுத்து இமையவர்க்கும் தென்பாலை திருப்பெருந்துறை உறையும் சிவபெருமான்.
அன்பானே அகம் நெகவே புகுந்தமை ஆட்கொண்டு என்பானை நோக்கியவாறு அன்றே பெருமானே.
மூவானை மூவாத முதலானை முடிவில்லா பொத்தானை பொருளானே உண்மையுமாய் இன்மையுமாய்.
புத்தானை புகுந்திங்கு கருணையினால் பேத்தேனி ஆண்டவாறு அன்றே பெருமானே.
அருவிய மடப்பாதம் மனதில் சிவபெருமான் என்றேத்தி.
பரியனின் பரங்கருணை தடங்கடலின் பணிவாமாறு அருளெனக்கு இடை மருதே கணம் கொண்ட அம்மானே.
நானேயும் தவம் செய்தேன் சிவாய நம பெற்றேன் தேனாயின் அமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான்.
நானே வந்தெனதுள்ளம் புகுந்தடியே கருள் செய்தான் ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருவனன்றே பெருத்திடவே. சிவசிதம்பரம்.
பொய்யும் பொடியாகாது என் செய்கேன் செய்ய திருவார் பெருந்துறையான் தேனுந்து செந்தி மறுவார் எய்துவேன் மனத்து. ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனை என் செய்கேன் தீர்ப்பரிய ஆனந்த மாலேற்றும் அத்தன் பெருந்துறையான் தான் என்பார் ஆரொருவர் தாழ்ந்து. செய்த பிழையறியேன் சேவடியே கைதொழுதேன் உய்யும் வகையின் உய்ப்பறியேன் வையத்து இருந்துறையில் ஏழ்கடல் தன் சிந்தனைக்கே கோத்தான் பெருந்துறையில் மேய பிரான். முன்னை வினையிரண்டும் வேறறுத்து முன்னின்றான் பின்னை பிறப்பறுக்கும் பேராளன் தென்னன் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் வருந்துயரம் தீர்க்கும் மருந்து. அறையோ அறிவார்க்கு அனைத்துலகும் ஈன்ற மறையோனும் மாலும் ஆள்கொள்ளும் இறையோன் பெருந்துறையில் மேய பெருமான் பிரியாது இருந்துறையும் என் நெஞ்சத்து இன்று. பித்தன்னை ஏற்றும் பிறப்பறுக்கும் பேச்சரிதான் மத்தமே ஆக்கும் மன்னை மனத்தை அத்தன் பெருந்துறையான் ஆட்கொண்டு பேரருளால் நோக்கும் மருந்திரவா பேரின்பம் வந்து. வாரா வழியருளி வந்து எனக்கு மாலின்றி ஆரா அமுதாய் அமைந்தன்றே சீரார் திருத்தன் பெருந்துறையான் என் சிந்தை மேய ஒருத்தன் பெருக்கும் மொழி. யாவர்க்கும் மேலாம் அளவிலா சீருடையான் யாவர்க்கும் அடியேனை யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாக்கி எம்பெருமான் மற்றறியேன் செய்யும் வகை. மூவரும் முப்பத்து மூவரும் மற்றொழிந்த தேவரும் காணா சிவபெருமான் மாலேறி வையகத்தே வந்திழுந்த பாற்கடல்கள் பந்திக்க மெய்யகத்தே இன்பம் மிகும். இருந்தென்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இருந்து இறந்து கொள் நெஞ்சே எல்லாம் தரும்தான் பெருந்துறையில் மேய பெரும் கருணையாளன் மருந்துருவாய் எம்மனத்தே வந்து இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்வறுத்து சோதியாய் அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊடாகக் கொண்டான் உவந்து. திருச்சிற்றம்பலம்.
திருவாசக முற்றோதல் பாடல்களை கேட்டு மகிழ்ந்த அனைவருக்கும் எம்பெருமான் சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.